அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்தியாவுக்கும் சீனாவுக்குமான உறவு பழங்காலத்திலிருந்தே இருக்கிறது. குறிப்பாக தமிழகத்துக்கு வந்து போன சீன யாத்ரிகர்கள் பல பேரினுடைய குறிப்புகளில் தமிழ்நாடு பற்றிய தகவல்கள் இருக்கின்றன. எனவேதான் சீனாவிலிருந்து சமீபத்திலே வந்த அந்த அதிபர் கூட தன்னுடைய சந்திப்பை மகாபலிபுரத்திலே நடத்தினார். காரணம், சீனாவில் மிக பெரும் அளவுக்கு புகழ்பெற்று விளங்கிய ஒரு தத்துவ ஞானி போதிதர்மர். இந்த போதிதர்மர் கிபி நானூத்தி முப்பத்தி ஆறிலே சிம்மவர்மனுடைய மூன்றாவது மகனாக பிறந்தார். சிம்மவர்மனுக்கு மூன்று மகன்களில் முதல் மகனுக்கு அரசையும், இரண்டாவது மகனுக்கு குடும்ப நிர்வாகத்தையும், மூன்றாவது மகனுடைய ஆன்மீக ஈடுபாட்டை பார்த்து இவரை ஆன்மீக துறையிலே வளர்க்கலாம் என்றும் முடிவு செய்கிறார். அந்த அடிப்படையிலே தான் பிரஜனதாரா என்று சொல்லக்கூடிய ஒரு புத்த குருவிடம் இவரை அனுப்புகிறார். இது மகதத்திலே இருக்கிற ஒரு பெரிய குருமார், பெண் குருமார், இருபத்தி ஏழாவது புத்த மடாலயத்தினுடைய தலைவர் அவர். இவரிடம் மாணவர்கள் சேர வேண்டும் என்று சொன்னால் இவர் ஒரு பரீட்சை வைப்பார். அதில் வெற்றி பெற்றால் தான் சேர்த்துக் கொள்வார். அந்த அடிப்படையில் பிரஜனதாராவிடம் போய் புத்த தர்மரை விடுகிறார்கள். புத்த தர்மருக்கு சில கேள்விகளை கேட்கிறார். உலகில் உள்ள பொருள்களிலேயே உருவமற்ற பொருள் எது என்று ஒரு கேள்வியை பிரஜனதாரா கேட்கிறார். அப்பொழுது புத்ததர்மர் பிறக்காதது, இதுவரை எந்த உயிர் எந்த பொருள் பிறக்கவில்லையோ அதுதான் உருவமற்றது என்று சொன்னார். அடுத்து ஒரு கேள்வி கேட்டார். இதுவரை இருக்கிற விஷயங்களிலேயே விஷய ஞானத்திலேயே உயர்ந்தது எது என்று கேட்கிற போது புத்ததர்மர் சொன்னார், இயற்கை. இயற்கை தான் எல்லாவற்றையும் விட உயர்ந்தது என்று சொன்னார். ஆகா, இவர் ஈடுபாட்டோடு இருக்கிறார் என்று பிரஜனதாரா அவரை சேர்த்துக் கொள்கிறார். கடுமையான பயிற்சிகளை எல்லாம் தருகிறார். புத்தம் பற்றிய பல செய்திகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவருக்கு ஓராண்டு காலம் பாலி மொழி பயிற்சி அளிக்கப்படுகிறது. புத்தர் பேசிய மொழியே பாலி மொழி. எனவே புத்தரினுடைய பாலி மொழி கோட்பாடுகள், பாலி மொழியில் இருக்கிற பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக பிரஜனதாரா இவருக்கு ஒரு பாலி மொழி பயிற்சி தருகிறார். மனவளக்கலை, உடல் வளர்ச்சி, உடல் வளத்துக்கான பயிற்சிகள், யோக பயிற்சிகள், ஆயுர்வேதம், குறிப்பாக வர்மக்கலை சார்ந்த நுட்பங்கள், இவை எல்லாவற்றையும் புத்த தர்மருக்கு சொல்லித் தருகிறார்.
சொல்லி தந்து பயிற்சி முடிந்து ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு திரும்பவும் சிம்மவர்மனுடைய அரசவைக்கே அனுப்பிவிடுகிறார். இங்கே வந்து சிம்மவர்மனுடைய சேர்ந்ததும் சிம்மவர்மன் பார்க்கிறார், தன்னுடைய மூன்றாவது மகன் பயிற்சிக்கு போய் வந்த பிறகு ஆளே மாறி போய்விட்டான். இவன் இவனுடைய அணுகுமுறைகள், இவனுடைய பார்வைகள், இவனுடைய பேச்சு, உடை, நடை எல்லாம் மாறிவிட்டதே என்று அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. எனவே நாம் மூன்றாவது மகனுக்கே நம்முடைய அரசவையை கொடுத்து விடலாம், ஆட்சி அதிகாரங்கள் செய்வதிலே வல்லவனாக வருவான் என்று கருதி போதிதர்மர் என்று அழைக்கப்படுகிற புத்த தர்மருக்கு இப்பொழுது அரசை தருவதாக முடிவு செய்கிறார். அந்த நேரத்தில் புத்த தர்மருக்கு ஆட்சி அதிகாரத்தின் மீது விருப்பம் இல்லாததால் எல்லாம் எனக்கு தேவையில்லை என்று சொல்லிவிட்டு மீண்டும் பிரஜனதாராவிடம் போய் சேருகிறார். மகத நாட்டிலே இருக்கிற அந்த பகுதிக்கு போய்விடுகிறார். எப்படி புத்தர் தன்னுடைய ஆட்சி அதிகாரம் எல்லாம் வேண்டாம் என்று துறந்து விட்டு போனாரோ, கிட்டத்தட்ட புத்த தர்மரும் அப்படித்தான் பல்லவ நாட்டை வேண்டாம் என்று துறந்து விட்டு பிரஜனதாரா இருக்கிற மகத நாட்டுக்கு போகிறார். அந்த நேரம் பார்த்து சீனாவிலிருந்து பிரஜனதாராவுக்கு ஒரு கடிதம் வருகிறது. உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு புத்த துறவியை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள், அது எங்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்று யுவான் சு, அதை யுவான் ஊ என்று கூட சொல்கிறார்கள். இந்த யுவான் ஊ என்கிற மன்னன் ஒரு கடிதத்தை அனுப்புகிறான். பிரஜனதாரா புத்த ஆசிரியராக புத்த தர்மரை போதி தர்மராக அனுப்புகிறார். Bodhidharmar சீனாவுக்கு போகிறார். அங்கே வருகிற மாணவர்களுக்கெல்லாம் பயிற்சிகள் அளிக்கிறார். அங்கேதான் ஜென் என்கிற தத்துவத்தை அவர் உருவாக்குகிறார். சீனாவிலே சான் என்கிற பெயரிலே ஒரு தத்துவமாக வருகிறது. இவரை சார்ந்து நிறைய மாணவர்கள் வருகிறார்கள். ஷாலின் ஸ்கூல் என்று சொல்லக்கூடிய அந்த தற்காப்பு கலைகள், குங்பு, கராத்தே, ஜூடோ போன்ற பல கலைகளினுடைய நுட்பங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கும் தற்காப்பு கலையாகவும் மன ஆரோக்கியத்துக்குமான பல பயிற்சிகளை வழங்குகிறார். அதுவில்லாமல் மனிதன் நீண்ட நாள் வாழ்வதற்கான பல ஆரோக்கிய ஆயுர்வேத சித்த பயிற்சிகளை எல்லாம் அளிக்கிறார். இவரினுடைய ஒரு தத்துவமாக, கோட்பாடாக அவர் ஒன்றை உருவாக்குகிறார். அதுதான் மைண்ட் பாடி யூனிவர்ஸ் கோஆர்டினேஷன். நம்முடைய மனம், நம்முடைய உடல், இந்த உலகம், பிரபஞ்சம், இந்த மூன்றுக்குமான ஒரு கூட்டுத்தன்மையை ஒரு நேர்கோட்டில் கொண்டு வந்து நிறுத்துவதுதான் போதி தர்மரினுடைய அந்த கோட்பாடு.
எனவே எவ்வளவு பெரிய நோய் வந்தாலும் எதிர்க்கக்கூடிய வல்லமையை உடலுக்கும், எவ்வளவு பெரிய வாழ்வில் ஏற்ற இறக்கங்கள் வந்தாலும் எதிர்கொள்ளுகிற மன வலிமையை மனதிற்கும் தருகிற பல பயிற்சிகளை வழங்குகிறார். நிறைய புத்த பிட்சுக்கள் வந்து சேர்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தேவையான பயிற்சிகளை கொடுக்கிறார். இப்பொழுது இவரினுடைய அந்த கோட்பாடும் இவருடைய பயிற்சிகளும் சீனா முழுக்க பரவுகின்றன. அப்பொழுது நமக்கு நல்ல சீடர்கள் தேவை என்று தியான பயிற்சிகளிலே ஈடுபடுகிறார். இந்த காலகட்டத்தில் புத்தரினுடைய பெயர் டாமு என்பது, தாமு என்று கூட சொல்கிறார்கள். போதி தர்மரிடம் பயிற்சி பெறுவதற்காக குயிக்கோ என்று சொல்லக்கூடிய ஒரு சீடன் வந்து சேருவதற்காக வருகிறான். ஒரு பெரிய செவுருக்கு முன்னால் சுவரை பார்த்து உட்கார்ந்து கொண்டு தவத்திலே தியானத்திலே இருக்கிறார் போதிதர்மர். அவர் வந்து சொல்லுகிறான், ஐயா, நான் உங்களிடம் சீடனாக சேர வேண்டும், தயவுசெய்து திரும்பி பாருங்கள் என்று சொல்லுகிறான். எவ்வளவோ சொல்லி பார்க்கிறான், அவர் தியானத்திலேயே உட்கார்ந்திருக்கிறார். ஒரு நிலைக்கு மேல் தாண்டி போய் குயிக்கோ சொல்லுகிறான், இப்பொழுது நீங்கள் திரும்பி பார்க்கவில்லை என்றால் என்னுடைய கையை வெட்டி உங்களுக்கு முன்னால் போடுவேன் என்று சொல்லுகிறான். அப்பொழுதும் அவர் தியானத்திலேயே இருக்கிறார். குயிக்கோ பக்கத்திலே இருந்த ஒரு அரு அருவாளை எடுத்து தன்னுடைய கரங்களை வெட்டி அதை தூக்கி போதி தர்மருக்கு முன்னால் போட்டான். போதிதர்மர் இப்பொழுதுதான் திரும்பி பார்த்தார். அவனை சீடனாக ஏற்றுக்கொண்டார். கிட்டத்தட்ட குயிக்கோவை அவர் மாணவனாக சேர்த்து கொள்வதற்கு பல தேர்வுகளை வைத்தார். வாழ்க்கையை எப்படியெல்லாம் எளிமையாக்கி கொள்ள வேண்டும், வாழ்க்கையில் எப்படி மனிதன் எந்தவித ஆடம்பரங்களும் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதை குறித்த விழிப்புணர்வை சீனா முழுக்க பரப்பினான். அந்த சீடன் கேட்டான், வாழ்க்கையை எளிமையாக்கி கொள்ள என்ன வழி என்று கேட்டான். அதற்கு இவர் சொன்னார், இந்த பொருள் என்னுடைய வாழ்க்கையில் இருந்தால்தான் நிம்மதி என்று நீ எந்த பொருளை நினைக்கிறாயோ அது இல்லாமலே உன்னால் எளிமையாகவும் இனிமையாகவும் வாழ முடியும் என்றால் அதுதான் எளிமையான வாழ்க்கை என்று சொல்லுகிறார். இப்படி பல பயிற்சிகளையும் பல தன்மைகளையும் சொல்லித் தருகிறார். உலகில் பேருண்மை என்று ஒன்று உண்டு, அது மனிதனுக்கு மனிதன் வேறுபடுகிற தன்மையில் இருக்கிறது என்கிற தத்துவத்தை போதிதர்மர் தான் கண்டுபிடித்து சொன்னார். சீன மன்னனை பார்ப்பதற்கு போகிறார். ஒரு சீன மன்னனை பார்ப்பதற்காக போகிற போது ஒரே ஒரு செருப்பை மட்டும் தலையிலே வைத்துக் கொண்டு போகிறார். இன்னொரு செருப்பை காலிலே அணிந்திருக்கிறார். எனவே ஒரு காலில் அணிந்து ஒரு காலில் அணியாமல் இருப்பதனாலே நடக்கிற போது நொண்டி நொண்டி நடப்பதை போல இருக்கிறது. அப்படியே நடந்து போகிற போது அந்த மன்னன் கேட்டான், ஏன் நீங்கள் இப்படி வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு போதிதர்மர் சொன்னார், நீங்கள் அதிகாரம், ஆணவம் இவற்றினுடைய அடையாளமாக தலையிலே கிரீடம் வைத்திருக்கிறீர்கள்.
நான் எளிமையினுடைய அடையாளமாக தலையிலே செருப்பை வைத்திருக்கிறேன் என்று சொன்னார். எளிமையினுடைய அடையாளமாக அவன் செருப்பை தலையிலே சுமந்து கொண்டு சென்றான். ஆட்சி அதிகாரத்திலே இருக்கிறவர்கள் எளிமையோடு வாழ வேண்டும் என்று எல்லா மன்னர்களுக்கும் சொன்னான். இவருக்கு இந்த காலகட்டத்தில் இருந்த பெயர் ததகதா என்பது. இப்பொழுதுதான் இவர் சீனா முழுக்க பரவி இருந்த ஒரு பெரிய குருமாராக, ஒரு மாபெரும் ஆன்மீக இயக்கமாக தன்னை வடிவமைத்துக் கொண்டார். எங்கு சென்றாலும் கையிலே ஒரு தடி எடுத்து போவார். அந்த தடியை பார்த்தால் தெரியும், அந்த தடி முழுக்க ஏற்ற இறக்கங்களோடு கூடியதாக இருக்கும், ஒழுங்கற்ற தன்மையிலே இருக்கும். அது எதை வெளிப்படுத்தும் என்று சொன்னால், வாழ்க்கை என்பது ஒழுங்கற்றது, இப்படித்தான் வாழ்க்கை என்று திட்டமிட்டு கொண்டெல்லாம் வாழ முடியாது, ஏற்ற இறக்கங்கள் நிறைந்தது. அந்த ஏற்ற இறக்கங்களை புரிந்து கொண்டு நடக்கிறவன் தான் வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியும் என்பதை சொல்லித் தருவதற்காகத்தான் அந்த கையிலே ஒரு குச்சியோடு போவார். இன்னொன்று, இந்த ததகத்தாவிடம் யார் வந்து எப்போது என்ன பிரச்சனைகளை சொன்னாலும் அதற்கு தீர்வு சொல்லுகிற போது எதிரிலே ஒரு பொம்மை இருக்கும். அதுதான் தலையாட்டி பொம்மை. அதற்கு பெயர் தர்மா ஸ்டால். அதை ஆட்டிக்கொண்டே இருப்பார். தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை என்று சொல்வார்கள். இன்றைக்கு அதற்கு புவிசார் குறியீடு கூட பெறப்பட்டிருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், அந்த பொம்மையை எப்படி சாய்த்து விட்டாலும் திரும்ப வந்து நேராக நிற்கும். வாழ்க்கையில் நாம் எப்பொழுதும் எந்த நிலைக்கு போனாலும் தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறிவிடாமல் இருக்கிற ஒரு தன்மையை கற்றுக்கொள்வதற்காக எப்பொழுதுமே புத்தர் தன்னுடைய கரங்களிலே அந்த தலையாட்டி பொம்மையை வைத்திருப்பார். ஒரு மன்னர் வந்தார். அவருக்கு இருக்கிற சிக்கல்களை எல்லாம் போதி தர்மரிடம் சொன்னார். ததகதா எல்லாவற்றையும் உள்ளே வாங்கி கொண்டு சொன்னார், இதற்கெல்லாம் வாழ்க்கையில் எந்த எதிர்வினையும் மாற்றக்கூடாது, இயல்பாகவே கரைந்து போய்விடும் என்று சொன்னார். இவரினுடைய கொள்கை கோட்பாடுகள் சீனா முழுக்க பரவியதற்கு ஏற்ப அதற்கு இணையாக எதிரிகளும் வளர்ந்து கொண்டே இருந்தார்கள். தன்னுடைய உணவிலே விஷம் வைத்து ஒரு நாள் கொல்லுவதற்கான வேலைகள் நடந்தன. அது இவருக்கும் தெரிய வந்தது. போதிதர்மர் சொன்னார், நான் இன்றைக்கு இமயமலைக்கு போகப் போகிறேன் என்று சொன்னார் சீடர்களிடம். சீடர்கள் புரிந்து கொண்டார்கள். ஐயா என்று கதறினார்கள். அவர் சொன்னார், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். நான் இறந்ததற்கு பிறகு பதினெட்டு மணி நேரத்திற்குள் என்னை பெட்டியிலே வைத்து நான் தருகிற இந்த மூலிகைகளை எல்லாம் என்னுடைய வாயிலே அரைத்து ஊற்றி விடுங்கள், மற்றபடி அடக்கம் செய்து விடுங்கள், நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொன்னார். அதை போலவே அவருக்கு விஷம் கொடுத்து விட்டார்கள். குடித்துவிட்டு அவரே இறந்ததற்கு பிறகு சீடர்கள் அதுபோல் செய்தார்கள். இப்படி ஒரு வாய்மொழி இலக்கியமாக, வாய்மொழி நாடோடி பாடலாக ஒன்று சீனாவிலே சொல்லப்படுகிறதாம்.
நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இமயமலை பகுதியிலே ஒற்றை செருப்புடன் போதிதர்மரை போல ஒருவர் போயிருக்கிறார். ஐயா, நீங்கள் போதிதர்மரா என்று கேட்டபோது என்னுடைய கல்லறையில் போய் பார் என்று சொன்னாராம். கல்லறையில் போய் பார்த்தபோது அங்கே அப்படி அவர் வாழ்ந்ததற்கான எந்த அடையாளமும் இல்லை என்பதை போல சொல்லுகிறார்கள். கிட்டத்தட்ட வள்ளலாரை போல இதுவும் ஒரு கதையா என்பதிலே சில கூறுபாடுகள் இருக்கின்றன. என்றாலும் கூட தமிழகத்தின் பல்லவ மண்ணிலிருந்து சீன நாட்டுக்கு போய் போதிதர்மன் நடத்திய மிகப்பெரிய ஆச்சரியமான வாழ்வியல் நெறிமுறைகள் எல்லாம் இன்றைக்கும் நினைத்து பார்க்கப்பட வேண்டியவை. தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.